திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பான், நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு. ஆண்ட பரம்பரையெல்லாம் எதுவுமே கிடையாது. அவன் ஆண்ட பரம்பரைலாம் காணாமல் போயிட்டான். யார் இன்னைக்கு படித்து பதவியில் போய் உக்காடுறாங்களோ அவன் தான் ஆண்ட பரம்பரை.
வணக்கம் மாப்பிள்ள, தேனியிலிருந்து ஆண்ட பரம்பரை. யார் ஆண்ட பரம்பரை? எங்கள் அப்பத்தா வேலுநாச்சியாரா? இல்லை எங்கள் தாத்தன் புலித்தேவரா? இல்லை சின்ன மருது எங்கள் தாத்தன் சின்ன மருது பெரிய மருது அவர் ஆண்ட பரம்பரையா? இல்லை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆண்ட பரம்பரையா? இல்லை சுபாஷ் சந்திர போஸ் ஆண்ட பரம்பரையா? இல்லை எங்கள் தாத்தன் மூக்கையா தேவர் ஆண்ட பரம்பரையா? யார் ஆண்ட பரம்பரை? ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை சொல்லி சொல்லி தாண்டா நாங்களாம் நாசமாக போய் கிடக்கோம். எங்கே ஆட விட்டாங்க வெள்ளைக்காரங்க? போருக்காக போய் தூக்கு போட்டு தூக்கில் போட்டாங்க எங்கள் தாத்தனை, சின்ன மருதியும் பெரிய மருதியும். எங்கே ஆண்டாங்க? வேலுநாச்சியார் எங்கள் பாட்டி அப்படியே வெள்ளைக்காரங்க தேடுறாங்க சுடுறதுக்கு. எங்கே ஆண்டாங்க? சுபாஷ் சந்திர போஸ் பிளேனில் விட்டு அடித்தான். எங்கே ஆண்டாங்க? ஆண்ட பரம்பரை. நீங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்களும் ஆண்ட பரம்பரை. அவர் சொன்னார் இன்ஸ்பெக்டர் ஐயா, இனிமேல் நீங்கள் படித்து வந்தீங்கன்னா உங்கள் தாத்தா கலெக்டரு, உங்கள் தாத்தா டிஎஸ்பி, உங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லுங்கள். நான் எதுக்குய்யா படிக்க வைக்க மாட்டீங்களே? படிக்க வச்சா என்ன கேட்குறீங்க? சாதி. நீ என்ன சாதி? நாங்கள் அந்த சாதி, தேவர், மறவர், சேர்வை, கள்ளத்தவமாரி. அப்படியாயா உங்களுக்கெல்லாம் இப்போ வேலை இல்லை, யார் இருக்காங்களோ அந்த சாதிக்காரங்களுக்கு தான் மொதல் சீட்டு கொடுப்போம், ரெண்டாவது மிச்சம் மீதி இருந்தால் உங்களுக்கு கொடுப்போங்கிறீங்க. யார் சாதியை பார்த்தா? யார் யார் சாதியை பார்த்தா? கவர்மெண்ட்டு நீங்கள் பார்க்குறீங்க. எங்கே நான் பிள்ளைய படிக்க வைக்க முடியும் சொல்லுங்க? எங்கிட்டியா படிக்க வைக்க முடியும்? பூரா சாதி சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாத்தையும் சாதியை சாதின்னு கொண்டு வந்துட்டு நீங்கள் கொடுத்து புட்டு மொதல் இடம் அவங்களுக்கு, ரெண்டாவது இடம் இவங்களுக்கு, மூணாவது இடம் அவங்களுக்குன்னு சாதியில் கொண்டு வந்து கொடுத்துருங்க. இந்த இதுதான் சொன்னார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா. என்ன சொன்னார்? முதல்ல எல்லாரும் ஒன்றா பாருங்கள் மனுஷனை, சாதி மதம் பார்க்காம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வேலையை கொடுங்கன்னாங்க. எங்கே கொடுக்குறீங்க? என்னன்னு கேட்டால் அவங்க வந்து இப்படித்தே இருந்தாங்க, அவங்க தான் அப்படி இருந்தாங்க, அவங்க இப்படி இருந்தாங்க, மன்னர் பரம்பரை இந்த பரம்பரை சொல்லி சொல்லி நீங்கள் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. எங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கும் போது என் மயனை போய் ஸ்கூலில் சேர்க்க போகிறேன், என்ன சொல்கிறேன் தெரியுமா? ஏன்னா மொதல் இடம் தான், மொதல் இடம் அவங்களுக்கு, ரெண்டாவது இடம் இவங்களுக்கு. சாதி யார் பார்த்தா? இன்னமும் செத்து தூக்கில் போட்டு செத்தவங்க அவங்களாம். வெள்ளைக்காரனுக்கு போராடி மக்களுக்காண்டி உழைச்சி உழைச்சி சின்ன மருது பெரிய மருது வேலுநாச்சியார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மூக்கையா தேவர் சுபாஷ் சந்திர போஸ் இத்தனை பேர் எப்படி செத்தாங்க? நான் ஆண்டா செத்தாங்க? பூரா வெள்ளைக்காரனுக்காண்டி செத்தவங்க, மக்களுக்காண்டி செத்தவங்க. பூரா அழுக வருது. ஃபஸ்ட்டு நான் சொல்கிறத கேளுங்க. எல்லாம் ஒன்று அப்படின்னு நினைங்க. எல்லா மதமும் ஒன்று, எல்லா சாதியும் ஒன்று. சாதிங்கிறதே கொண்டு வராதீங்க. இவங்களுக்கு தான் இந்த மொதல் இடம்னு அவங்களுக்கு மொதல் இடம்னு அப்படிலாம் சொல்லாதீங்க தயவுசெய்து. அப்போத்தான் என் பிள்ளையை நான் படிக்க வைக்க முடியும்.
ஃபஸ்ட்டு இதை ஒழிங்க. நாங்களாம் ஆளலையா, எவனையும் ஆளலை, எவனையும் பார்க்கல. சித்திரவதை இன்னும் பிச்சைதான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைகளை படிக்க வைக்கணும். அதுக்கு நீங்கள் மொதல் வேலை கவர்மெண்ட்டு இந்த சாதி சர்டிஃபிகேட் கேட்குறதையும் இந்த மொதல் சாதிக்கு தான் வேலை தருவோம், இந்த சாதிக்காரங்களுக்கு தான் வேலை தருவோம் அப்படிங்கிற வார்த்தையை நுப்பாட்டிட்டு எல்லாம் ஒன்றா பாருங்கள். உங்களை காலில் விழுகிறேன், அப்போத்தான் சாதி ஒழியும். எல்லாம் நானும் இந்த கலெக்டரு, நீ என்ன சாதின்னு கேட்க மாட்டேன். நானும் கலெக்டரா மாப்பிள்ள, நானும் கலெக்டரா மாப்பிள்ள, நானும் எஸ்ஐடா மாப்பிள்ள, நானும் எஸ்ஐடா அப்படின்ட்டு போயிடுவேன். சாதின்னு பார்க்காம இன்றைக்கி என் சமுதாயம் நான் சொல்ல போனால் மறவர் சமுதாயம் முக்குளமும் ஒன்றுதே. ஆனால் 100ல் 10 பேர் தான் இருப்பேன் உள்ள கவர்மெண்ட்டில். பாக்கி பூரா எங்கே இருக்கான் கண்டுபிடிங்க, நீங்களே கண்டுபிடிங்க எங்கே இருக்கான். போங்க, தண்ணி அடிச்சு படுத்து கிடைக்கான் படிச்சுட்டு. என்னடான்னு கேட்டால், என்னப்பா படிக்க வச்சு ஆளாக்கி விட்ட, அவங்க வந்து இந்த சாதிக்காரங்களுக்கு தான் வேலை கொடுப்பேன், இந்த சாதிக்காரங்களுக்கு வேலை தர மாட்டேன் அப்படிங்கிறாங்கப்பா. என்னங்கப்பா சாதி சாதின்னு சொல்லி எங்களை கொன்னுட்டீங்களாப்பா. நாங்கள் வாடுக்கு இருக்கோம்ப்பா, மாடை மேய்ச்சிக்கிட்டு ஜல்லிக்கட்டு மாடு இந்த மாதிரி போயிட்டாங்க எங்கள் வயலுங்க பூரா. நீங்கள் சொன்னீங்களே ஆண்ட பரம்பரையை, நாங்கள் இப்படி போய்கிட்டு இருக்கோம். ஆடு மேய்க்கவும் மாடு மேய்க்கவும் நாய் மேய்க்கவும் கோழி மேய்க்கவும் போய்கிட்டு இருக்கோம். மாற்றுங்க. அப்போத்தான் என் மயன் சொல்லுவான் எங்கள் தாத்தா கலெக்டருன்னு, என் மயன் சொல்லுவான் எங்கள் தாத்தா இன்ஸ்பெக்டருன்னு, என் மயன் சொல்லுவான் எங்கள் தாத்தா அப்படின்னு. அப்போத்தே நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் சாதின்னு கொண்டு வந்து இன்றைக்கி பூராத்தையும் கொன்னுட்டீங்க, எல்லா இளைஞரையும் கொன்னுட்டீங்க படிக்க வைக்காமல். என்னமோ செய்யுங்கய்யா, நாடு நாசமாக போச்சு. தயவுசெய்து யாரும் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லாதீங்க எங்களை. வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியில்.